வந்திருக்கிறோம்.
மகாபலிபுரம் வந்திருக்கோம்.
பழம்பெரும் அருங்காட்சியகம் மகாபலிபுரம்.
பழம்பெரும் அருங்காட்சியகம் போய் உள்ளே போய் பார்க்குறோம்.
பாரம்பரிய பொருள்கள் கண்காட்சிலாம்.
உள்ளே மியூசியம் இருக்குது, பொருள்லாம் வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம்.
வாங்க உள்ளே போகலாம்.
வாங்க வாங்க போகலாம். ஹலோ நேயர்களே, பாருங்கள் உள்ளே வந்திருக்கோம்.
பாருங்க,
அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருள்லாம் போட்டிருக்காங்க. கேஸ் பர்னர்,
கேஸ் பர்னர், அதாவது அடுப்பு, கேஸ் பர்னர் யூஸ் பண்ணுறாங்க.
அப்புறம்
இந்த காலத்தில் யூஸ் பண்ணுறது.
ஒன்று ஒரு பொருளுக்கு பேர் நேம்லாம் போட்டு வச்சுருக்காங்க board. Light bulb, light lamp முதல்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க என்னான்ட்டு. பர்னர், லைட் லேம்பு பர்னர் மாதிரி அளவு சைஸு சின்னது பெருசு அந்த மாதிரி சைஸெல்லாம் போட்டிருக்காங்க. எம்எம் லேம்ப்பு, லைட் லேம்ப் வேறு போட்டிருக்காங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. எல்லாம் அரசர்கள் அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பல்லவர் சோழர் காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆ பல்லவர் தான், பல்லவர் காலத்தில் தான் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் சோழர்கள் வந்து பார்த்துருப்பாங்க. ஆமாம். வாங்க பாருங்கள், இது ஒரு லேம்ப்பு, ஒரு லைட்டு, லைட் லேம்ப் மாதிரி அது யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒவ்வொன்றுத்தும் ஒரு பேர் போ வச்சுருக்காங்க, அந்த யூஸ் பண்ண பேர் எல்லாமே. இங்கே பாருங்க, இது ஒரு லேம்ப்பு. அப்புறம் அவங்க டம்ளரு, கப்பு, டம்ளர் ஜெக்கு, இப்போ நம்ம ஜெக்குன்னு சொல்லுவோம், கப்புன்னு சொல்லுவோம், புரிக்கவலை எல்லாமே அவங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாம் அனைத்துமே பாருங்கள், எல்லாம் அருங்காட்சி வச்சுருக்காங்க.
அந்த காலத்தில் அவங்க அரசர்கள் யூஸ் பண்ண நல்லா வாட்டர் வாட்டர் ஜக்கு, டம்ளர் அது எல்லாமே வச்சுருக்காங்க.
இது ரொம்ப நாள் பல காலத்து உள்ளது. அரசர்கள், பல்லவ நாட்டில் உள்ளவங்க, பல்லவர் அரசர்கள், நரசிம்மன் இல்லை போன்ற க தலைவர்கள், பெரிய தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், எல்லாம் வச்சுருக்காங்க இருக்கான்னு.
அருங்காட்சியகம் மகாபலிபுரம். பாரம்பரிய.
ஹலோ நேயர்களே, எல்லாம் அருங்காட்சியகம் பார்த்தாச்சு, உள்ள பொருள்லாம். பாய் பாய்.